திருவள்ளூர் உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் துவக்க விழா மற்றும் மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நிகழ்ச்சி அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவர் திரு கே ஜி மார்த்தாண்டன் தலைமையில் பூங்கா நகரில் அமைந்துள்ள அறக்கட்டளையின் அலுவலகம் காலை திறக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக திருவள்ளூர் ராஜாஜி சாலையில் அமைந்துள்ள கலைசங்க மைதானத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வண்டி, வாழ்வாதாரத்தை இழந்து வாடும் ஏழை குடும்பத்திற்கு இட்லி மாவு அரைக்கும் இயந்திரம், நலிவடைந்த சலவை தொழிலாளிகளுக்கு இஸ்திரி பெட்டி, வறுமையில் வாடும் ஏழை குடும்ப பெண்களுக்கு தையல் இயந்திரம் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு வண்ண வண்ண கலர்கள் அழகான புடவைகள் வழங்கப்பட்டது. மற்றும் வந்தவர்கள் பசியார என்பதற்கு வெஜிடபிள் பிரியாணி அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக வழக்கறிஞர் திரு ஏ ஆர் பூவண்ணன், வழக்கறிஞர் திரு C P Rameshkumar, Unicorn Marbles உரிமையாளர் திரு எம் பெருமாள், திரு ஜே பாலாஜி ஆடிட்டர் மற்றும் அறக்கட்டளையின் பி ஆர் ஓ ஜே முகிலன் மற்றும் அனைத்து நிர்வாகிகள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள்.
திருவள்ளூர் உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த அறக்கட்டளையினுடைய நோக்கம் சுய லாபத்திற்கு இல்லாமல் மனித நேயத்திற்காகவும் மனிதனுடைய வளர்ச்சிக்காகவும் மக்களுடைய நல் வளர்ச்சியில் தொண்டாற்றுகின்ற சிறப்புமிக்க தலைவராக திகழ என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் திரு மார்த்தாண்டன் அவர்களுக்கு. இன்னும் மேன்மேலும் இந்த அறக்கட்டளை மக்களுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் சிறப்புற செயலாற்ற எனது மனம் கனிந்த வாழ்த்துக்கள். இன்னும் பல பல வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மார்த்தாண்டன் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். விருந்தினர்கள் அனைவரும் இணைந்து மாவு அரைக்கும் இயந்திரத்தை திருமதி எஸ் வச்சலா அவர்களுக்கு வழங்குகிறார்கள். அடுத்த கரங்களை தட்டி நாம் அவர்களை உற்சாகப்படுத்துவோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனத்தை அறக்கட்டளையுடன் இணைந்து சிறப்பு விருந்தினர்கள் சிறப்பு விருந்தினர்கள் இணைந்து தையல் இயந்திரத்தை வழங்குகிறார்கள். வழங்குவார்கள்.
இஸ்திரி பெட்டி.
ஒரே நிமிஷம் பாருங்க. அண்ணா பாருங்கண்ணா. அண்ணா இங்க பாருண்ணா. ஓகே வெயிட் பண்ணுங்க.
கூப்பன் வைத்துள்ள அனைவருக்கும் புடவை கிடைக்கும். எனவே பொறுமையாக பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேடையில் யாரும் ஏற வேண்டாம். அனைவரும் கீழே இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் அனைவரும் புடவைகள் கீழே கொடுக்கப்படுகிறது.
பார்த்து பொறுமையா போங்க.
திருவள்ளூர் உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் மூலமாக இன்று நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. நலத்திட்ட உதவிகள் பெற்று
சார் கொஞ்சம் பாய கொடுங்க சார். சார் ஆணியை கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருங்க. நீங்களே இப்படி பண்ணா இல்ல, நீங்க எல்லாமே தெரிஞ்சு நீங்களே இப்படி பண்ணா தரமாட்டாங்கம்மா. ஏன் இப்படி பண்றீங்க? தரமாட்டாங்கம்மா.
அங்க இருக்குது, அங்க வாங்கிக்கலாம். ஜே வாட்டர் பாட்டில் அதில் கொஞ்சம் இப்படி நோந்துக்கா.
ரெண்டு பேர் நில்லுங்க. ரெண்டு பேர், அந்த அண்ணன் அந்த அக்கா ரெண்டு பேர் ரெண்டு பேர் நில்லுங்க. அப்பதான் ரெண்டு பேரும் தனித்தனியா போடுவாங்க. இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு வாங்காம.
அண்ணா அப்படி போய் நில்லு அக்கா கூட.
வெயில்ல நிக்க முடியல.
சரி, சரி, வர வரேன் சார். வணக்கம் சார், வாங்க.
எல்லாம் பின்னாடி வந்துடணும்.
மார்த்தாண்டன், திருவள்ளூர் உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் நிறுவனரும் தலைவருமான நான் இன்றைக்கி ஆரம்பமாக திருவள்ளூர் உதவும் கரங்கள் பல பேருக்கு நலத்திட்ட உதவி பண்ணியிருக்குது. இந்த நலத்திட்ட உதவி என்னென்னா, முடியாதவங்களுக்கு தையல் மிஷினு, அயன் பாக்ஸ், மாற்றுத்திறனாளிகளுக்கு சைக்கிளு, ஐநூறுக்கும் மேற்பட்டவருக்கு புடவை, அன்னதானம், மா இயந்திர மாவு அரைக்கிற மிஷினு, இதெல்லாம் வந்து தொடக்கத்திலேயே நாங்கள் வந்து இன்றைக்கி இது பண்ண பண்ணியிருக்கிறோம். அதுவும் கலைச்சங்க மைதானத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியாக துவக்க விழாவே இதை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அது இல்லாமல் இன்றைக்கி அலுவலகம் வேறு திறந்துருக்கிறோம். இன்னும் மேலும் மேலே சிலருக்கு இது உதவி பண்ணணுன்ட்டு மக்கள் சார்பாகவும் எங்கள் ட்ரஸ்ட்டு சார்பாகவும் எங்கள் ட்ரஸ்ட்டு மூலமாக இது என்னமோ இது தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி இதுமாரி நடந்து கொண்டு இருக்குன்னு எங்களோட ட்ரஸ்ட் மூலியமாக திருவள்ளூர் உதவும் கரங்கள் அறக்கட்டளை சார்பாக இது மனசார நாங்கள் சொல்லி.